வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. நம்ம சிலபஸ்ல மொத்தம் ஐம்பத்தி ஒரு தலைப்புகள் பொது தமிழ்ல கொடுத்துருக்கோம். இதுல ஒன்று தலைப்பு மட்டும் நீங்க படிச்சா போதும், மினிமம் பதினஞ்சுல இருந்து இருபது கேள்விகள் உறுதி. என்ன சார் சொல்றீங்க, உண்மையாவா அப்படின்னு கேட்டா, இப்ப நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்த group two, group four, group eight, group three A exam question analyse பண்ணிட்டு இருக்கோம். இந்த நாலு எக்ஸாம்லையும் பொது தமிழ்ல நானூறு கேள்விகள் கேட்டிருக்காங்க. இந்த நானூறு கேள்விகள் Group four பொது தமிழ் சிலபஸ்ல மொத்தம் ஐம்பத்தி ஒரு டாபிக் இருக்கு இல்லையா? ஒவ்வொரு டாபிக்லையும் எவ்வளோ கேள்விகள் கேட்குறாங்கன்னு நம்ம பிரிச்சு பிரிச்சு ஆன்லைன் டெஸ்டா கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட முக்காவாசி முடிச்சாச்சு. கரெக்டுங்களா? கரெக்ட். இதுல ஒன்றரை டாபிக்ல இருந்து நாலு எக்ஸாம்லையும் மினிமம் பதினஞ்சுல இருந்து இருபத்தி ரெண்டு கேள்வியை கேட்டிருக்காங்க. உண்மையாவா சார் அப்படின்னு கேட்டா, அது பாருங்க அழகா பிரிச்சிருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்ல பதினஞ்சு கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூல பதினஞ்சு கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் எயிட்ல பதினெட்டு கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரூப் த்ரீ ஏ எக்ஸாம்ல இருபத்தி ரெண்டு கேள்வி கேட்டு வச்சிருக்காங்க. சூப்பரு. அந்த ஒன்றரை தலைப்பு என்னப்பா அப்படின்னு கேட்டா, நம்ம சிலபஸ்ல ஃபர்ஸ்ட் பகுதி ஆவுல இலக்கணம் இருக்கும். அதுல முதல் டாபிக்கே பொருத்துதல் அப்படின்னு கொடுத்துட்டு பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல், இது சொல் பொருள், இது அப்புறம் பார்த்துக்கலாம். அதுக்கு அடுத்ததா புகழ்பெற்ற நூல் நூலாசிரியர்னு கொடுத்துருப்பான். இது ஒரு டாபிக்ங்க, சரிங்களா? இது ஒரு அரை டாபிக். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது டாபிக்கா தொடரும் தொடர்பை அறிதல்னு கொடுத்துட்டு இதுல ரோமன் லெட்டர் ரெண்டுல அடைமொழியால் குறிக்கப்படும் நூல்கள் அப்படின்னு கொடுத்துருப்பான். இந்த டாபிக் மட்டும் தாங்க. இதுல பாருங்களேன், ஃபர்ஸ்ட் அடைமொழியால் குறிக்கப்படும் நூல்கள்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல எட்டு கேள்வி, இருபத்தி ரெண்டு குரூப் டூ எக்ஸாம்ல ஒன்பது கேள்வி, இருபத்தி ரெண்டு குரூப் எயிட் எக்ஸாம்ல பதினோரு கேள்வி, இருபத்தி மூணு குரூப் த்ரீ ஏ எக்ஸாம்ல பதினோரு கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஆக மொத்தம் எட்டுல இருந்து பதினோரு கேள்விகள் அடைமொழியால் குறிக்கப்படும் நூல்கள்ல இருந்து கேட்டிருக்காங்க. சூப்பரு. இந்த அடைமொழியில நம்ம எப்படிலாம் பிரிக்கலாம்னு பார்த்தா இயற்பெயர் தனியா பிரிக்கலாம். இந்த இயற்பெயர் பாருங்களேன், நாலு எக்ஸாம்ல அஞ்சு கேள்வி கேட்டிருக்கான். இது பாருங்க, துரை மாணிக்கம், இது வந்து யாருடைய இயற்பெயர்னு கேட்டிருக்காங்க. பாவலரு பெருஞ்சித்திரனார். குரூப் டூ எக்ஸாம்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூ எக்ஸாம்ல கேட்டிருக்கான். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா உவேசாவின் இயற்பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க.
வெங்கடரத்னம். இதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூ எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா வரதன் என்ற என்ற இயற்பெயர் கொண்டவர் யாருன்னு கேட்டிருக்கான், காளமேக புலவர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்ல. அதுக்கு அடுத்ததா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரூப் த்ரீ ஏ எக்ஸாம்ல காளமேக புலவரோட இயற்பெயர் சேம் கொஸ்டின் பாருங்களேன், வரதன் கேட்டிருக்காங்க. கண்ணதாசனோட இயற்பெயர் என்னன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரூப் த்ரீ ஏ எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க, முத்தையா. ஆக மொத்தம் இந்த நாலு எக்ஸாம்ல ஐந்து கேள்விகள் இயற்பெயர்ல கேட்டிருக்கான். மீதி இருக்கிற முப்பது கேள்விகள் அடைமொழி சிறப்பு பெயர்ல இருந்து கேட்டிருக்காங்க. ஒரு நாலு கொஸ்டின் சும்மா சொல்றேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டினா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் எயிட் எக்ஸாம்ல கேட்டிருக்கான், மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுவர் யாருன்னு. ஸோ இது வந்து தேவநேய பாவாணர். இது நான் ஆன்சர் மட்டும்தாங்க கொடுத்துருக்கேன். எனக்கு இந்த ஆப்ஷனோடு வேணும்னா நான் ஆன்லைன் டெஸ்ட் கொடுத்துருக்கேன், அது எப்படி எழுதணும்னு நான் சொல்றேன், கவனிங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் எயிட் எக்ஸாம்ல கேட்டிருக்கான், இஸ்லாமிய கம்பர் என போற்றப்படுவர் யாருன்னு கேட்டிருக்கான், உமர புலவர். அடுத்தது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் எயிட் எக்ஸாம்ல கேட்டிருக்கான், எட்டு தொகை நூல்களில் ஓங்கு என்ற அடைமொழி கொண்ட நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பாரிபாடு பரிபாடு சாரி. அதுக்கு அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் எயிட் எக்ஸாம்ல கேட்டிருக்கான், கீழ்காணும் பதினான்கின் கீழ்கணக்கு நூலில் உத்தரவேதம் என்று அழைக்கப்படும் நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது எல்லாருக்கும் தெரியும், திருக்குறள். அதுக்கு அடுத்ததா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூ எக்ஸாம்ல கேட்டிருக்கான், முதுமொழி காஞ்சி என்னும் நூலுக்கு வழங்கப்படும் வேறு பெயரை கண்டறிக அப்படின்னு கேட்டிருக்காங்க, அறிவுரை கோவை. இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல group two, group four, group eight கொஷினும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல குரூப் த்ரீ ஏ எக்ஸாம் கொஷின்லையும் ஸோ அடைமொழி சிறப்பு பெயர்ல கேட்கப்பட்ட கேள்விகள் மொத்தம் முப்பத்தி நாலு இருக்குதுங்க. அது அழகா கொஷின் ஆன்சரா கொடுத்துருக்கேன். ஏன்னா நீங்க நம்ப மாட்டீங்கல்ல, பாஞ்சு கேள்வி கேட்குறேன்னா கண்டிப்பா நம்ப மாட்டீங்க. அதுக்கு தான் தெளிவா ப்ரூஃப் கொடுத்துட்டேன். இப்படி நம்பிக்கைலாம் நீங்க போய் அந்த ஒரிஜினல் கொஷின் டிஎன்பிஎஸ்சி அஃபீஷியல் வெப்சைட்லேயே டவுன்லோட் பண்ணி கூட செக் பண்ணி பார்த்துங்க, சூப்பர். அதுக்கு அடுத்ததா வந்து இப்போ பாருங்க, மொத்தம் வந்து அடைமொழி வந்து பார்த்தா அதுல ஒரு அஞ்சு, இதுல ஒரு முப்பத்தி நாலு எம்பிட்டு ஆச்சுங்க. நான் முப்பத்தி ஒன்பது கேள்வி வந்து இந்த டாபிக்ல கேட்டிருக்காங்க, செம. அதுக்கு அடுத்ததா புகழ்பெற்ற நூல் நூலாசிரியர். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல ஏழு கேள்வியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூ எக்ஸாம்ல ஆறு கேள்வியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் எயிட் எக்ஸாம்ல ஏழு கேள்வியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு குரூப் த்ரீ ஏ எக்ஸாம்ல பதினோரு கேள்வியும் நூல் நூலாசிரியர் கேட்டிருக்காங்க. இதுல வந்து பாருங்க, ஒரு நாலு கொஸ்டின் படிச்சு காமிக்கட்டுமா? இங்க பாருங்க, முடியரசர் இயற்றாத நூல் எதுன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்ல கேட்டிருக்கான். ஆன்சர் நீலமேகம். ஏன்னா அவர் எழுதாத நூல் கேட்டிருக்காங்க. அடுத்தது மரமும் பழைய குடையும், இதோட ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. அழகிய சொக்கநாத புலவர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்ல. அதுக்கு அடுத்தது கவிஞர் மு மெத்தாவுக்கு சாகித்ய அகாடமி விருது எந்த நூலுக்கு வழங்கினாங்கன்னு கேட்டிருக்காங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்ல ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. அதுக்கப்புறம் சதுரகடி என்னும் நூலை இயற்றியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க, வீரமா முனிவர். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்ல. அதுக்கு அடுத்தது பெருமாள் திருமொழியை பாடியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க, குலசேகரர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர். ஸோ எந்தெந்த எக்ஸாம்ல கேட்டிருக்காங்கன்னு கொஸ்டினோட எண்டில் கொடுத்து வச்சிருக்கேன். ஜஸ்ட்டு நீங்க பாருங்க எப்படி கேட்டிருக்காங்கன்னு, சரிங்களா? ஸோ இது வந்து ஒரு ஜஸ்ட் உங்களுக்கு குரூப்பாகவே பிடிஎஃபாக கொடுத்துருக்கேன். சமையல மொத்தம் முப்பது கேள்விகள் நூல் நூலாசிரியர்ல இருந்து இந்த நாலு எக்ஸாம்ல கேட்டு வச்சிருக்கான். அப்போ நமக்கு ஒரு விஷயம் இதுல தெளிவா தெரியுதுங்க. இந்த நம்ம சிக்ஸ்த்துல இருந்து டுவெல்த்து வரைக்கும் எங்கெல்லாம் இயற்பெயர், சிறப்பு பெயர், அடைமொழி பிளஸ் நூல் நூலாசிரியர் இதை மட்டும் ஒருங்கிணைச்சு தனியா எடுத்து படிச்சாவே போதும், மினிமம் பதினஞ்சுல இருந்து இருபது கேள்வி உறுதி அப்படின்றத தெளிவா புரிஞ்சுக்கப்பீங்க, சரிங்களா? ஸோ நீங்க வந்து இதுக்கு தேடலாம் வேண்டாம். நம்ம என்ன பண்ணுவோம், இதை நம்ம என்ன பண்ணலாம், அழகா நாங்களே இப்போ சிக்ஸ்த்து புக்கா, சிக்ஸ்த்து புக்கு புது புக்கு பழைய புக்கு சேர்த்து எங்கெல்லாம் அடைமொழி, சிறப்பு பெயர், இயற்பெயர், நூல் நூலாசிரியர் இருக்கோ ஒருங்கிணைச்சு கொடுத்துட்றேன். அழகா அது பிரிண்ட் போட்டு இல்லை அப்படியே கூட படிச்சு வச்சுக்கோங்க, அது போதும். சூப்பர் இல்லை, நல்ல பிளான், கண்டிப்பாக செய்யலாம். அதுவும் இப்போ நான் என்ன பண்ணிடுறேன், இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணுறோம்னு சொல்லிடுறேங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன் வரத்துக்கு முன்னாடி முதல்ல நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பிடிக்கலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, டிஸ்லைக் பண்ணிடலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு ரெண்டு லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நம்மளோட நோட்ஸு டெஸ்ட் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வாரோம். சார் எங்கிட்ட Telegram app இல்லை சார், ஒன்லி WhatsApp தான் சார் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு இதோ நம்பர் கொடுத்துருக்கேன் பாருங்க, nine double four two four three zero four five seven. இந்த எண்ணுக்கு ஆணா இருந்தா பிரதர் அப்படின்னும் பெண்ணா இருந்தா சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியாக மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. இப்போ அப்படியே கீழே வந்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இப்போ Telegram group link, WhatsApp channel லிங்க்லாம் இருக்கும் இல்லையா, அப்படியே வந்தீங்கன்னா PDF PDF அப்படின்னு எழுதியிருப்பேன். அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் வரும். நம்ம வெப்சைட் வந்துட்டா ஒன்றும் இருக்காதுங்க. அப்படியே நான் வந்தீங்கன்னா ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் ஒரு பாக்ஸ் இருக்கும், டவுன்லோட் நவ்னு. அதை கை வைங்க. அதை கை வச்சா ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுங்க. செகண்டு தான் சொல்கிறேன், சரிங்களா? அங்கேயே டை டைமர் ஓடும், வெயிட் பண்ணுங்க. பதினஞ்சு, பதினாலு, பதிமூணு, பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்னு ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். சப்போஸ் சிலருக்கு வந்து கூகுள் டிரைவில் போயிட்டு டவுன்லோடு ஆல்வேஸ்ன்னு கேட்கும், கொடுத்துருங்க. அது உங்களுடைய மொபைலை பொறுத்து இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி டவுன்லோடு ஆல்வேஸ்ன்னு கொடுத்தா அதையும் கிளிக் பண்ணிங்க, ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். சரிங்களா? ஸோ டவுன்லோட் ஆகிட்டோம்னே இப்போ உங்கள் டிஸ்பிளேல தெரிகிற இந்த PDF வந்துடுங்க. ஜஸ்ட்டு பாருங்கள் எல்லா கொஸ்டினும் எப்படி கேட்டிருக்கான்னு. இல்லை எனக்கு வந்து எக்ஸாமில் எப்படி கேட்டணும் அந்த நாலு ஆப்ஷனோட வேணும் சார் அப்படின்றவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் பிடிஎஃப்னு இருக்குல்ல, அது கீழவே ஆன்லைன் டெஸ்ட்டுன்னு கொடுத்துருப்பேன். அந்த லிங்க் ஒன்றா டச் பண்ணி போங்க. அப்படி இல்லைன்னா இந்த பாருங்க பிடிஎஃப்ல லாஸ்ட் ஆறாவது பேஜில் கொடுத்து வச்சிருப்பேன் ஆன்லைன் டெஸ்ட்டுன்னு. அங்கே லிங்க் இருக்கும், அந்த லிங்க்கு கை வைங்க, ஓப்பன் கேட்கும், ஓப்பன் கொடுத்துருங்க. ஓப்பன் கொடுத்துட்டோம்னே நம்ம வெப்சைட்டுக்கு வரும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நம்ம வெப்சைட் வந்துட்டோம்னே பார்த்தீங்கன்னா இது பாருங்க, இதில் வந்து நம்ம என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னு கேட்டால் கிட்டத்தட்ட எல்லாத்தையுமே இங்கே பாருங்க, அந்த நானூறு கேள்வியும் சிலபஸ் வைஸாக அழகாக பிரித்து வச்சிருப்போம். சரிங்களா? பிரித்து எழுதுன்னு கேட்டால் ஒவ்வொரு எக்ஸாம்ல எவ்வளோ கேள்வி கேட்டிருக்கான் அதுக்கான ஆன்லைன் டெஸ்ட். எதிர் சொல்னு எடுத்துக்கிட்டா அதில் ஒவ்வொரு எக்ஸாம்ல எவ்வளோ கேள்வி கேட்டிருக்கான் அப்படின்னு டேபிள் கட்டி கொடுத்து அது கீழவே ஆன்லைன் டெஸ்ட்டுன்னு கொடுத்துருப்பேன். சரிங்களா? இதில் வந்து இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, ஃபர்ஸ்ட் புகழ்பெற்ற நூல் நூலாசிரியர் இருக்கும். அது கீழவே வந்து பார்த்தீங்கன்னா இதோ பாருங்க இருக்கா, இதில் வந்து அது கீழவே ஒவ்வொரு எக்ஸாம்லையும் எவ்வளோ கேள்வி கேட்குறான்னு டேபிள் இருக்கு. அது கீழே மூணு டெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். ஏன்னா கொஷின் அதிகம் இல்லையா, அதனால நான் என்ன பண்ணியிருக்கேன் மூணு டெஸ்ட் லிங்காக கொடுத்துருக்கேன். எதா ஒவ்வொன்றா நீங்கள் அட்டன் பண்ணி பார்த்துங்க. அது கீழவே வந்தீங்கன்னா அடைமொழியால் குறிக்கப்படும் நூலுக்கு கீழவே அதோட அனலைசிங் இருக்கும். இதுக்கு கீழே மூணு டெஸ்ட் லிங்க் கொடுத்துருப்பது இருக்கு பார்த்தீங்களா? ஸோ ஒவ்வொன்றா நீங்கள் அட்டன் பண்ணி பார்த்துக்கலாம். புரியுதுங்களா? சூப்பர்ப்பா. இப்போ நான் வந்து ஒரு டெஸ்ட் அட்டன் பண்ணுறேன். இங்கே பாருங்க, ஆன்லைன் டெஸ்ட் கிளிக் ஹியர்னு இருக்கும், அதை டச் பண்ணுங்க. அதை டச் பண்ணால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நம்மளுடைய வெப்சைட்டுக்கு போகும். ஸோ அங்கே தான் டெஸ்ட் லிங்க் இருக்கும். சரிங்களா? கொஞ்சம் நெட்டு ஸ்பீடை பொறுத்து இருக்குங்க. இங்கே பாருங்க, அடைமொழியால் குறிக்கப்படும் நூல்கள், இயற்பெயர், சிறப்பெயர், எந்த எக்ஸாம் சொல்லிட்டு பார்ட் ஒன்னு கொடுத்துருக்கேன். அப்படியே வந்தீங்கன்னா ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் ஸ்டார்ட் ஆன்லைன் டெஸ்ட்னு இருக்கும், அதை கை வைங்க. அதை கை வச்சிங்கன்னா அங்கே பாருங்களேன், காளமேக புலவருடைய இயற்பெயர் யாது அப்படின்னு கேட்டிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரூப் த்ரீ ஏ எக்ஸாமில். நம்மளுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, ஒரு கொஷின் எடுத்தால் அது எந்த எக்ஸாமில் கேட்டிருக்காங்கன்னு கண்டிப்பாக பிராக்கெட் கட்டியே கொடுத்துருப்போம். சரிங்களா? ஸோ இப்போ இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வரதன் ஆப்ஷன் பி கை வைக்கிறேன். பாருங்க, ஆப்ஷன் பி கை வச்சோம்னே கரெக்டாக இருந்தால் க்ரீனில் காட்டும். சரிங்களா? இங்கே மெசேஜும் வெல்டன் you are கரெக்ட்னு இருக்கும். அடுத்த கேள்விக்கு நெக்ஸ்ட்னு ஒரு பட்டன் இருக்கும், அதை கை வைங்க. கொடுத்தீங்கன்னா அடுத்த கொஸ்டின் காட்டும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உதாரணத்துக்கு நான் கொஸ்டின்லாம் படிக்கல, ஆப்ஷன் பி கை வைக்கிறேன். ஸோ ஆப்ஷன் பி கை வச்சு கரெக்டாக இருந்துச்சுன்னா க்ரீனில் காட்டும். சப்போஸ் தப்பாக இருந்தால் ரெட்ல ஹைலைட் பண்ணிட்டு அதுக்கு எது சரியோ அது கிரீன்ல காட்டும். ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். கொஷின் எப்படி கேட்டிருக்கான்னு கடகடகடன்னு அட்டன் பண்ணி பார்த்துட முடியும். சரிங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இதில் வந்து பார்த்தா இந்த நம்ம இந்த டெஸ்ட் பிளான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நூல் குறிப்பு, அதாவது நூலாசிரியர் அடைமொழிக்கு மட்டும் இல்லை, ஐம்பத்தி ஒரு தலைப்புலையும் ஒவ்வொரு தலைப்புலையும் என்னென்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னே கொடுத்து வச்சிருக்கேன். இந்த பேஜ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், ப்ரீவியஸ் இயர் கொஷினில் கடைசியாக நடந்து முடிந்த கொஷின் பேப்பரில் இருந்து பத்து கேள்விகள் நேரடியாக கேட்பாங்க. ஸோ அப்போ இந்த நானூறில் பத்து கேள்வி கேட்குறான்னா தாராளமாக படித்து வச்சுக்கலாம். கரெக்டுங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அடுத்த ஒரு அனலைசிங்கில் சந்திக்கலாம். Bye brother and sister.